ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. ஸ்ரீ ஸ்ரீனிவாச மகாகுரவே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் குமுதவள்ளி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வேலூர். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் பொருளுடன் சேர்ந்து கற்றுக்கொள்வோம் வாருங்கள் என்ற பகுதியினுடைய தொடர்ச்சி. ஸ்லோகம் பதினொன்று. அஜ சர்வேஸ்வர சித்த சித்தி சர்வாதிரச்சுதஹ விஷாக பிரமேயாத்மா சர்வயோக வினிஸ்ருதஹ. அஜ சர்வேஸ்வர சித்த சித்தி சர்வாதிரச்சுதஹ விஷாக பிரமேயாத்மா சர்வயோக வினிஸ்ருதஹ. இந்த பதினோராவது ஸ்லோகத்திற்கான விளக்கம்: தன்னை அடைய ஒட்டாமல் தடுக்கும் இடையூறுகளை போக்குபவன் அஜ, தன்னை பற்றியவர்களை தானே சென்று அடைபவன் சர்வேஸ்வர, பக்தர்கள் தன்னை அடைய தானே உபாயமாய் இருப்பவன் சித்த, தன்னை அடைய எவ்வித உபாயம் மேற்கொண்டாலும் பலன் அளிப்பவன் சித்தி, இம்மையிலும் மறுமையிலும் நாம் வேண்டியதை அளிப்பவன் சர்வாதி, தன்னை பற்றியவர்களை கைவிடாதவன் அச்சுதக, தர்ம ரூபியாகவும் வராக ரூபியாகவும் இருப்பவர் விருஷாகபி, அளவிடக்கூடாத ஸ்வரூபமுள்ளவர் அம்மேயாத்மா, பல வகையான உபாயங்களினாலும் எளிதில் கிரகிக்கவும் அடையவும் கூடியவர் சர்வ யோக வினிஸ்ருதக. இதுவே இந்த ஸ்லோகத்திற்கான மிக எளிய விளக்கமாகும். அடுத்து ஒவ்வொரு சொல்லுக்கும் மிக நீண்ட விளக்கமாக தற்போது பார்க்கலாம். முதல் சொல்லான அஜ என்றால் பிறப்பில்லாதவர், பிறப்பற்றவனாகவும் மாறுபாடற்றவனாகவும் உயிர்களுக்கெல்லாம் ஈசனாகவும் இருந்தும் என் பிரகிருதியை வசப்படுத்திக் கொண்டு என் மாயையினால் தோன்றுகிறேன் என்று பகவத்கீதையில் நான்காவது அத்தியாயம் ஆறாவது ஸ்லோகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் எடுத்துரைக்கின்றார். அஜ என்றால் தடைகளை விலக்குபவன், அதாவது எம்பெருமான் மீது மிகவும் பிரேமை உள்ளவர்களுக்கு அவனை அடைய இடையூறாக உள்ள அனைத்து விதமான தடைகளையும் நீக்கிவிடுகின்றான். அஜ என்ற வினையானது செல்லுவது, விலக்குவது என்ற பொருள்களை கொண்டது. இரண்டாவது பொருளான நீக்குவது என்றால் பகவத்கீதையில் பத்தாவது அத்தியாயம் பதினோராவது ஸ்லோகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் எடுத்துரைக்கின்றார். என்னிடம் கொண்ட பிரேமை காரணமாக ஒரு சிலர் எப்பொழுதும் என்னிடம் தங்கள் மனம் வைத்தவர்களாக உள்ளனர். அவர்களிடம் தயை கொள்ளும் நான் ஒளி வீசும் ஞானம் என்னும் விளக்கு கொண்டு அறியாமை என்ற இருளை நீக்குகிறேன் என்று கூறுகின்றார். அடுத்த சொல்லான சர்வேஸ்வர என்றால் எல்லோருக்கும் ஈஸ்வரர், அனைத்தையும் கட்டுப்படுத்துபவர், சரணாகதர்களை தகுதி பார்க்காமல் தாமே ஷடக்கென அடைபவர், அதாவது தன்னை பற்றியவரை தானே சென்று அடைபவன். அனைத்து கடவுள்களினும் கடவுள் அவர். எனவே சர்வேஸ்வரர், சர்வ வல்லமை உள்ளவர் என்ற பொருளும் உண்டு. அனைவரையும் சென்று அடைபவன். தன்னை சரணம் என்று அடைந்த புருஷர்கள் சக்தி உள்ளவர்களாகவோ அல்லது சக்தி அற்றவர்களாகவோ இருந்தார்கள் என்றாலும் அவர்களது ரக்ஷணத்தில் ஏற்படும் காலதாமதம் குறித்து அவர்கள் கலங்கி விடாமல் விரைவாக சென்று சேர்ப்பவன். அதாவது தானாகவே அவர்களிடம் விரைவாக சென்று அவர்களை தன்னிடம் சேர்ப்பவன். இதனால் சர்வேஸ்வரன் என்று பெயர் கொண்டான். இதையே ராமாயணத்தில் யுத்த காண்டத்தில் ராமனை சரணடைய விபீஷணன் வந்த பொழுது ராமன் விரைந்து சென்று அவனுடன் சேர்ந்தான். இதனையே இதற்கு மிக சிறந்த உதாரணமாக சொல்லலாம். அடுத்ததாக அடுத்த சொல்லான சித்த என்பதற்கான பொருள் தன்னை அடைவதற்கு வேறு வழிகள் தேவையில்லாமல் தானே தயாரான வழியானவர், எப்பொழுதும் எங்கும் உள்ளவர், உபாயங்களை கொண்டு தேட வேண்டாது புதைத்து வைத்த பொருள் போல் முன்னமே அமைந்திருப்பவர், தேடி அலைய வேண்டாதபடி தானே உபாயமாய் நிற்பவன், எந்நாளும் எங்கும் நிறைந்திருப்பவர். எப்பொழுதும் உள்ளவன் என்றால் தன்னை சரணம் அடைந்தவர்களுக்காக எப்பொழுதும் உள்ளவன். அதாவது வழியே சென்று தேட வேண்டாதபடி, நிஷ்டை முதலியவற்றால் வழியே சென்று தேட வேண்டாதபடி எப்பொழுதும் உள்ளத்தில் இருப்பவன். புதையல் போன்று பிரம்மம் நமக்குள்ளே இருப்பதாக ஞானிகளும் கூறுகின்றனர். இந்த சித்த என்ற வார்த்தைக்கு மிகவும் பிரபலமானவர் என்ற பொருளும் உண்டு. அதாவது அடைய வேண்டிய அனைத்தையும் அடைந்தவர், ஏனெனில் அவரே அனைவருக்கும் இறுதி இலக்கு. எனவே பகவான் மிகவும் பிரபலமானவர் என்ற பொருளும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த சொல்லான சித்தி என்றால் எல்லாவற்றிலும் சிறந்த பயனாய் இருப்பவர். ஸ்வர்க்கம் முதலியவை அழிவுறுவன ஆதலால் அவை சிறந்த பயனாக இருக்க மாட்டாது. சேத்தனன் செய்யும் சிறிய பக்தி முதலிய உபாயங்களையும் பெரியவனாய்க் கொண்டு பரம புருஷார்த்தமான தமது ஸ்வரூபத்தை தமது பேரருளால் தாமே அளிப்பவர் என்பது இரண்டு நாமங்களாலும் தேர்ந்த பொருள். அதாவது பயனாக இருப்பவன், உபாயங்களை கடைபிடித்து பெறக்கூடிய பயனாக எம்பெருமான் உள்ளான் என்பதை இந்த திருநாமம் எடுத்துரைக்கின்றது. இந்த சித்தி என்ற சொல்லுக்கு யார் ஒருவனை விசேஷமான தர்மத்தின் ஸ்வரூபம் என்றே ஞானிகள் உபாசனை செய்கிறார்களோ, யாரை அத்தகைய அனுஷ்டானத்தின் பயனாக எண்ணி அடைய விரும்புகிறார்களோ, எவனை பயனில் எண்ணம் இல்லாமல் தர்மங்களை கொண்டு பூஜிக்கிறார்களோ, தர்மமே ஸ்வரூபமான அவனை வணங்குகின்றேன் என்ற பொருள். இவ்வாறு அனைத்து தர்மங்களாலும் அனைவராலும் அடையப்படும் பயனாக இருப்பவர் சித்தி. அடுத்த சொல்லான சர்வாதி என்றால் உயர்ந்த மற்றும் தாழ்ந்த அனைத்து பயன்களுக்கும் மூலமாய் இருப்பவர், அனைத்திற்கும் ஆதி காரணமாகி இருக்கின்றவர். ஆதி காரணம் என்றால் நான் அனைத்திற்கும் பிறப்பிடம், என்னிடமிருந்தே எல்லாம் தோன்றி இயங்குகின்றது என்று உணர்ந்து புத்திமான்கள் எங்கும் என்னை பாவித்து பூஜிக்கின்றனர் என்று பகவத்கீதையில் பத்தாவது அத்தியாயம் எட்டாவது ஸ்லோகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் எடுத்துரைக்கின்றார். எல்லா பலன்களுக்கும் ஆதி காரண பூத்தன் அவரே. ஆதி காரணன் என்றால் முதன்மையான காரணன். எல்லாவற்றின் ஆரம்பம் அவரே, அனைத்திற்கும் காரணமாக உள்ளவன். தனது அடியார்கள் விரும்புகின்ற பயன் உயர்வாக இருந்தாலும் தாழ்வாக இருந்தாலும் அவற்றுக்கு காரணமாக உள்ளான். இதனால் சர்வாதி என்ற திருநாமம் கொண்டவன். இதனையே ராமாயணத்திலும் யுத்த காண்டத்தில் எல்லையற்ற காலமாக உள்ளவனும் புருஷோத்தமனும் உயர்ந்த தெய்வமாக உள்ளவனும் ஆகிய என்னை யார் ஒருவன் மன உறுதி குலையாமல் உபாசனை செய்கிறானோ அவன் இந்த உலகிலும் அந்த உலகிலும், அதாவது பரமபதத்திலும் இந்த பூலோகத்திலும் அனைத்து புருஷார்த்தங்களும் கிட்ட பெறுகின்றான் என்று எடுத்துரைக்கின்றது. இவ்வாறு அனைத்திற்கும் மூல காரணமும் தொடக்கமும் அவரே. அடுத்த சொல்லான அச்சுதக என்றால் சரணடைந்தோர்களை விட்டு நீங்காதவன், என்றும் வழுவாதவர். அதாவது தம்மை அடைந்தவர்களை விட்டு நீங்காதவர், அடைந்தவர்களுக்கு தவறுதல் வராமல் இருக்கும்படி செய்பவர், தன் பதத்திலிருந்து நழுவாதவர், பக்தர்களை நழுவ விடாதவர், பக்தர்கள் உள்ளத்திலிருந்து நழுவாதவர் என்ற மூன்று கருத்துக்கள் இதில் அடங்கியுள்ளது.
இவ்வாறு எப்பொழுதும் பிரியாமல் உள்ளவன், தன்னை சரணம் அடைந்த அடியார்களை விட்டு எப்பொழுதும் நீங்காதவன், அதனால் அச்சுதன். மேலும் தனது பக்தர்களை பகவான் எப்பொழுதும் கைவிடுவதில்லை, எதனால் அச்சுதன் எனப்படுகின்றான். அடுத்த சொல்லான விருஷாகபி என்றால் தர்ம ரூபியாகவும் வராக ரூபியாகவும் இருப்பவர். எல்லா விருப்பங்களையும் வர்ஷிப்பதால் தர்மம் விருஷ எனப்படும். காத் அதாவது நீரிலிருந்து பூமியை அபாத் காப்பாற்றியதால் வராகம், அதாவது நீரிலிருந்து பூமியை காத்ததால் காப்பாற்றியதால் வராகம் கபி எனப்பட்டது. தர்மத்தின் உருவமாக வராகமாக பிறந்தவர். தர்மத்தின் வடிவம் வராக ரூபம் மற்றும் உலகை தர்மத்திற்கு உயர்த்துபவர். மொத்தத்தில் இந்த விருஷாகபி என்றால் தர்மமே வடிவாக உள்ளவன் வராகன். இதன் மூலம் தர்மமே வடிவம் எடுத்ததோ என்று வியக்கும்படியான வராக ரூபம் கூறப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் கபி என்ற பதம் மிகவும் உயர்ந்த வராகம் என்று உணர்த்துகின்றது. தர்மம் என்பது விருஷம் எனப்படும். எனவே தர்மமே மிக உயர்ந்த வடிவான வராகம் என்று உணர்த்தப்படுகின்றது. அடுத்த சொல்லான அமேயாத்மா என்றால் அளவிட முடியாத வடிவினர், அதாவது எல்லையற்ற பெருமைகளை உள்ளவன். தன்னை அண்டியவர்களிடம் அவன் வெளிப்படுத்தும் கருணை என்பது அளவிட இயலாமல் உள்ளது. இதனையே புருஷ சூக்தமும் தனக்கு ஒப்பு யாரும் இல்லாத காரணத்தினால் அனைவரையும் விட உயர்ந்தவன் ஜனார்த்தனன், ஜனார்த்தனன் அனைவரையும் விட மிகவும் உயர்ந்தவன் என்று எடுத்துரைக்கின்றது. அமேயா என்றால் கணக்கிட முடியாதவர், ஆத்மா என்றால் எண்ணற்ற வகைகளில் தனது வெளிப்பாடுகளை ஆத்மாவை கொண்டவர். எல்லா ஜீவராசிகளின் ஆத்மாக்களிலும் பரமாத்மா உள்ளார் என்பதை இது எடுத்துரைக்கின்றது. அமேயாத்மா என்றால் எல்லையே காண முடியாதவர், அதாவது பகவானுடைய எல்லையற்ற அவருடைய அந்தஸ்தை யாராலும் அளவிட முடியாது. இந்த அளவிட முடியாத அந்தஸ்து என்றால் தன் அடியார்களுக்கு எவ்வளவு செய்தார் என்று அளவிட முடியாதவர். அப்பேற்பட்ட எல்லையற்ற அந்தஸ்துடையவர் பகவான் மகாவிஷ்ணு. அடுத்த வார்த்தையான சர்வயோக வினிஸ்ருதக என்றால் அனைத்து உபாயங்களாலும் எளிதாக அடையக்கூடியவன். இவன் ஏன் இத்தனை உயர்ந்தவனாக உள்ளான்? இதற்கான விடை இந்த திருநாமமாகும்.
சர்வ யோக வினிஸ்ருதக. சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள யோகம் போன்ற ஸ்தானங்கள் தன்னுடைய ஞானம் மூலம் ஒருவனால் அறியப்பெற்ற ஸ்தானங்கள் ஆகியவை மூலம் இவன் எளிதாக அடையப்படுபவனாக உள்ளான். அதாவது வேதங்கள் கூறும் பரம ரகசியங்கள் போன்றே இவன் உணரப்படுகின்றான். இவ்வாறு யார் ஒருவன் இந்த ஜெகத்தின் நாயகனான பரமாத்மாவை தனது ஞானம் மூலம் உள்ளது உள்ளபடி அறிகிறானோ, அப்படியாக அறிந்த பரமாத்மாவின் ஐஸ்வர்யத்தை தனது மனதால் அனுபவிக்கின்றானோ, அப்படிப்பட்டவனின் அந்த செய்கை மூலம் பகவான் மகாவிஷ்ணு மகிழ்ச்சி அடைகின்றான். இத்தகைய ஞானம் பொருந்திய அவனுடன் பரமாத்மா எப்பொழுதும் நின்று அவனை வாழ வைக்கின்றான் என்பது இதற்கான பொருளாகும். இதனையே விஷ்ணு தத்துவமும் மகாலட்சுமியை எப்பொழுதும் தன்னுடைய மார்பில் தரித்த எம்பெருமானிடம் ஒருவன் தனது மனதை வைத்த நொடியிலேயே அவனை எம்பெருமான் ஏற்றுக்கொள்கிறான். இப்படி உள்ள பொழுது ஒருவன் எம்பெருமானின் பெருமைகளை முற்றிலுமாக உணர்ந்து தியானம் செய்கின்றான் என்றால் அவனது அனைத்து துன்பங்களும் வேருடன் நீக்கப்படும் என்று கூறவும் வேண்டுமா? தூய பக்தியிடம் எம்பெருமான் எப்பொழுதும் மிகவும் பிரேமை கொள்கின்றான். அவர்களின் மீது இடைவிடாத அன்பை செலுத்துகின்றான். அதிலும் ஆச்சாரியனிடம் உபதேசம் பெற்ற சிறந்த செய்கை மற்றும் அறிவுள்ளவர்கள் தியானத்தில் ஆர்வமும் பக்தியும் கொண்டுள்ளனர் என்னும் பொழுது அவர்களிடம் எம்பெருமான் மேலும் அதிகமான பிரேமை கொள்கிறான், ஒருபடி அதிகமாக அன்பை செலுத்துகின்றான். இதன் மூலம் ஆச்சாரியன் வழியே நாம் செய்யும் அந்த தூய பக்தி ஒரு படி மேலானது. இதனால் எம்பெருமான் மிக அதிக பிரேமை கொள்கிறான் என்ற பொருள் விளங்குகின்றது. இவ்வாறு சர்வயோக வினிஸ்ருதக என்றால் எல்லா பற்றுகளிலிருந்தும் விடுபட்டவர், எல்லா பற்றுகளிலும் இல்லாதவன் அல்லது எல்லா யோகங்களாலும் அறியப்பட்டவர், அனைத்து உபாயங்களாலும் அடையப்படுபவர், அவரே சர்வயோக வினிஸ்ருதக. இந்த பதினோராவது ஸ்லோகம் தமிழ் வரிகளில் தடை பொடியாக்கிடும் ஈசன் பலன் எல்லார்க்கும் அருள்பவன், அளவிலாத ஆத்ம புருஷன் யோகமெல்லாம் கடந்தவன். மீண்டும் இந்த ஸ்லோகம். அஜ சர்வேஸ்வர சித்த சித்தி சர்வாதிரச்சுதஹ விஷாக பிரமேயாத்மா சர்வயோக வினிஸ்ருதஹ. உங்களுக்காக இந்த பதிவை வழங்கியவர் அடியேன் குமுதவள்ளி கிருஷ்ண ஸ்ரீனிவாசதாசி, ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிலையம், காட்பாடி, வெள்ளூர். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில். நமஸ்காரம்.